நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம ராமாயணத்துல அகலிகையோட வரலாறை பற்றி பார்க்கலாம். பாற்கடல் கடையப்பட்ட பொழுது அதில் இருந்து பல பொருள்கள் தோன்றின. அப்பாற்கடலில் இருந்து தோன்றியவரே அகலிகை. திருமகள் போல பேரழகு வாய்ந்தவராக காணப்பட்டார். அவர்களுடைய இளமையும் ரூப சௌந்தரியமும் யாவரையும் சுண்டி இழுத்தது. பெருந்தவ சீலரான கௌதம முனிவர் அவர் அழகை கண்டு மோகித்தார். இந்திரனும் அவரை அடைய விரும்பினான். இருவரும் எப்படியாவது அகலிகையை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று பற்பல விதங்களில் முயன்றனர். அவர்களுடைய சச்சரவு அதிகமாவதைக் கண்டு பிரம்மதேவர் திகைப்படைந்தார். எனவே இருவருக்கும் அவர் ஒரு நிபந்தனை போட்டார். முன்புறம் போலவே பின்புறமும் முகம் உள்ள பசுவை யார் முந்திக்கொண்டு மூன்று முறை வலம் செய்து வருகிறாரோ அவரே இவளை மணம் செய்து கொள்ள தகுதியுடையவன் என்று கூறினார். இதை கேட்டு இந்திரன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். உலகம் முழுவதையும் சுற்றி வர நமக்கு மேக வாகனம் இருக்கிறது. அதில் ஏறிக்கொண்டு முன்னும் பின்னும் முகம் உள்ள பசுவை தேடி கண்டுபிடித்து விடலாம். அதை வலம் வந்து அகலிகையை மணந்து கொள்ளலாம் என்று கருதினான். எனவே மன மகிழ்ச்சியுடன் மேக வாகனத்தில் ஏறிக்கொண்டு உலகை சுற்றி வரத் தொடங்கினான். ஆனால் இதை கேட்டு கௌதமர் திடுக்கிட்டார். முன்னும் பின்னும் முகம் உள்ள பசுவை பற்றி நாம் இதுவரை கேள்விப்பட்டதே இல்லையே. அப்படிப்பட்ட பசு எங்கே இருக்கிறதோ? அப்படி உலகின் ஏதேனும் ஒரு மூலையில் இருந்தாலும் அதனை எவ்வாறு தேடி கண்டறிய முடியும்? நடந்தபடியே இவ்வுலகை சுற்றி வந்தாலும் எவ்வளவு காலமாகுமோ? பிரம்மதேவரின் நிபந்தனையை நம்மால் நிறைவேற்ற முடியாது. அகலிகை நமக்கு கண்டிப்பாய் கிடைக்க மாட்டாள் என்றெல்லாம் எண்ணி மனம் நொந்தார். பின்னர் ஒருவாறு மனம் தேறி எதுவும் நம் கையில் இல்லை. இறைவனுடைய திருவருள் ஒன்றினாலேயே எதனையும் நிறைவேற்ற முடியும். எனவே இரண்டு பக்கமும் உள்ள முக பசுவை தேடுவதை விட்டுவிட்டு இறைவனை தியானம் செய்வோம், நடப்பது நடக்கட்டும் என்று கருதினார். உடனே காட்டிற்கு சென்றார். இறைவனை நோக்கி தியானம் செய்ய தொடங்கினார். அப்பொழுது கௌதம முனிவரின் நண்பரான நாரதர் அங்கு வந்தார். நாரதரை கண்டவுடன் கௌதமர் அவரை வணங்கினார். நாரதர் கௌதமரை அன்புடன் தழுவிக்கொண்டார். பின்னர் நாரதர் கௌதம முனிவரை பார்த்து, நண்பனே, உன்னுடைய உள்ள கிடக்கையை நான் அறிவேன். உன் மனக்கவலையை நான் மாற்றுகிறேன். அதற்காகவே இங்கு வந்தேன். இந்த இடத்திற்கு சற்று தூரத்தில் ஒரு மிகப்பெரிய மாட்டுத் தொழுவம் உள்ளது. அங்கு ஆயிரக்கணக்கான பசுக்கள் இருக்கின்றன. அங்கு முன்னும் பின்னும் முகம் உள்ள பசு இருக்கிறதா என்று பார்க்கலாம். என்னுடன் வா என்று கூறினார். அதற்கு கௌதமரும் ஒப்புக்கொண்டார். இருவரும் அந்த மாட்டுத் தொழுவத்தை நோக்கி சென்றனர். மாட்டுத் தொழுவம் முழுவதும் தேடினர். எங்கும் அத்தகைய பசு ஒன்றை காணவில்லை. அப்பொழுது கௌதமர், நாரத மகரிஷியே, இவ்வுலகில் இரண்டு முகமுடைய கன்றினை பார்த்திருக்கிறேன். கருவில் ஏற்பட்ட மாற்றத்தால் அத்தகைய கன்றினை சில பசுக்கள் ஈன்றிருக்கின்றன.
ஆனால் முன்னும் பின்னும் முகமுடைய பசு எப்படி இருக்கும்? ஒன்றும் புரியவில்லையே என்று சோர்வுடன் கூறினார். பிரம்மதேவரின் புத்திரரான நாரதர் இதை கேட்டு மெல்ல சிரித்தார். பின்னர் கௌதமரிடம், நண்பா, அதோ பார், இன் முன்னும் பின்னும் முகம் உள்ள பசு என்று சூள் கொண்ட பசு ஒன்றை காட்டினார். அதை கண்ட கௌதமர் வியப்படைந்தார். அந்த சமயத்தில் அந்த பசு தன் கன்றினை ஈன்று கொண்டு இருந்தது. கன்றின் முகம் பின் பக்கத்தில் அப்பொழுதுதான் வெளிப்பட்டு கொண்டிருந்தது. அதை பார்க்கும் பொழுது முன்னும் பின்னும் முகம் உள்ள பசு போன்று அது தோற்றமளித்தது. அதை கண்டு கௌதமர் மகிழ்ந்தார். பிரம்மதேவரின் உள்ளம் அப்பொழுதுதான் அவருக்கு புரிந்தது. தன் அருகில் இருந்த நாரதரை நன்றியுடன் பார்த்தார். பின்னர் பசுவின் அருகில் சென்று அதனை மூன்று முறை வலம் வந்து வணங்கினார். பின்னர் நாரதரை அழைத்து கொண்டு பிரம்மலோகம் சென்றார். பிரம்மதேவரிடம் நடந்தவற்றை விளக்கமாக கூறினார். அவர் கூறிய அனைத்தும் உண்மை என்று நாரதர் சான்று கூறினார். அதை கேட்டு பிரம்மதேவர் மகிழ்ச்சியடைந்தார். பின்னர் பிரம்மதேவர் நாரதர் முன்னிலையிலேயே அகலிகையை கௌதம முனிவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். கௌதமர் அகலிகையின் திருமணத்திற்கு வந்திருந்த எல்லோரும் நல்லாசைகளை வழங்கினர். நலமுடன் வாழும்படி நாரதர் இருவருக்கும் ஆசை கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். தன்னுடைய விருப்பம் நல்ல முறையில் நிறைவேறியபடியால் அகலிகையை அழைத்து கொண்டு கௌதமர் பூலோகம் திரும்பினார். மேக வாகனத்தில் உலகம் முழுவதும் சுற்றி திரிந்த இந்திரன் முன்னும் பின்னும் முகமுடைய பசுவை எங்கும் காண முடியாமல் போகவே மிகவும் சோர்வடைந்தான். மன வருத்தத்துடன் பிரம்மதேவரிடம் திரும்பி வந்தான். அகலிகை கௌதமர் திருமணம் நடந்து முடிந்து விட்டதை அறிந்து ஆத்திரப்பட்டான். இருப்பினும் வேறொன்றும் செய்ய முடியாத நிலையில் தன்னுடைய நகரத்திற்கு திரும்பினான். பல காலம் சென்ற பின்னரும் அவனுடைய சிந்தை முழுவதும் அகலிகையின் மேலே இருந்தது. அகலிகையின் திருமணத்தை பற்றி பார்த்தோம். இப்பொழுது அகலிகை பெற்ற சாபம், அவர் எப்படி விமோச்சனம் அடைந்தார் என்பதை பற்றி பார்க்கலாம். மிதிலையை நோக்கி ராமர், லக்ஷ்மணர், விஸ்வாமித்திரர் மூவரும் சென்று கொண்டிருந்தனர். வழியில் பொலிவிழந்த ஆசிரமம் ஒன்றை ராமர் கண்டார். அது மிதிலை மாநகரத்திற்கு அருகில் காணப்பட்டது. அப்பொழுது ராமர் விஸ்வாமித்திரரை பார்த்து, ஐயனே, இந்த ஆசிரமத்தை பார்த்தால் மிகவும் அழகாக இருக்கிறது, ரம்மியமாகவும் காணப்படுகிறது. ஆனால் மகரிஷிகள் யாரும் வசிப்பதாக தோன்றவில்லை. இதற்கு காரணம் என்ன என்று கேட்டார். இதை கேட்டு விஸ்வாமித்திரர் மனம் மகிழ்ந்தார். பின்னர் அந்த ஆசிரமம் பொலிவிழந்து போனதற்குரிய காரணத்தை சொல்லத் தொடங்கினார். கௌதமர் என்னும் மகரிஷி இங்கு தவம் செய்து வந்தார். அவர் ஞானத்திலும் ஆச்சாரத்திலும் மேலானவர். அவருடைய மனைவியின் பெயர் அகலிகை என்பதாகும்.
அவரும் இந்த ஆசிரமத்தில் தங்கி தன் கணவனுக்கு பணிவிடைகள் செய்து வந்தாள். அவள் பேரழகு வாய்ந்தவள். அவள் அழகை கண்ட இந்திரன் அவள் மேல் மோகம் கொண்டான். அவர் வீட்டில் இல்லாத சமயம் பார்த்து இந்திரன் ஆசிரமத்திற்கு வந்தான். கௌதமரின் வடிவத்தை அவன் எடுத்துக்கொண்டான். அவருடைய தோற்றத்துடனும் ஆசிரமத்தின் உள்ளே நுழைந்தான். கௌதமர் பேசுவது போன்ற குரலுடன், அகலிகையே, உன் அழகு என்னை மயக்குகின்றது. உன்னை அணைத்து மகிழ வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆசை ஏற்பட்ட பின்னர் ருதுகாலம் வரும் வரை தாமதிக்க முடியுமா? உன் அழகில் மயங்கிய என்னை அணைத்து மகிழச் செய் என்று கூறினான். தன் கணவன் கௌதமர் ஒரு நாளும் தன்னிடம் இவ்வாறு பேசியதில்லை. எனவே வந்திருப்பது தன் கணவன் இல்லை, தன்மேல் நீண்ட நாட்களாய் நாட்டம் கொண்டிருக்கும் இந்திரனாக இருக்கலாம். அவன்தான் இத்தகைய வடிவத்துடன் வந்து தன்னை ஏமாற்ற பார்க்கிறான் என்பதை அவள் உணர்ந்து கொண்டாள். அழகிய தேவலோக பெண்களுக்கு தலைவனான இந்திரனே தன்னை நாடி வந்ததால் அவள் கர்வம் அடைந்தாள். புத்தி மயங்கி அவன் மேல் ஆசை வைத்தாள். அவன் விருப்பத்திற்கு இணங்கினாள். அழகிய தேவலோக பெண்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு இந்திரன் தன்னை நாடி வந்தது தான் பெற்ற பாக்கியம் என்று கருதினாள். அவனை அணைத்து மகிழ்ந்தார். பின்னர் இந்திரனை நோக்கி, தேவாதிபதியே, உன் விருப்பம் நிறைவேறியது. இனியும் இங்கு தாமதிக்க வேண்டாம். விரைவாக இங்கிருந்து போய்விடு. மகரிஷி வந்துவிட்டால் உனக்கும் எனக்கும் அதனால் பெரும் பாதகம் ஏற்படும். எனவே ஒருவரும் அறியாமல் ஜாக்கிரதையாக இங்கிருந்து வெளியேறிவிடு என்று கூறினாள். இதை கேட்டு இந்திரன் புன்னகை புரிந்தான். தேவர்களுக்கு அதிபதியான தன்னை யாரால் என்ன செய்துவிட முடியும் என்று அகந்தை கொண்டான். தன் எண்ணம் நிறைவேறிய மகிழ்வில், பெண்ணே, நான் வந்த காரியம் முடிந்தது, போய் வருகிறேன் என்று கூறிவிட்டு புறப்பட்டான். கொஞ்சமும் பரபரப்பு இல்லாமல் நிதானமாக ஆசிரமத்தை விட்டு வெளியில் வந்தான். அப்பொழுது எதிரில் கௌதம மகரிஷி வந்து கொண்டிருந்தார். கங்கையில் நீராடி முடித்து தர்ப்பை சமைத்து முதலியவற்றை எடுத்துக்கொண்டு ஒளிமிக்க உடலுடன் எதிரில் வந்து கொண்டிருந்தார். அவரை கண்டவுடன் இந்திரன் பயம் கொண்டான். அவன் உடல் நடுங்கியது, வெலவெலத்து போனான். தேவர்களுக்கு அரசனாயிருந்தும் தன்னுடைய வடிவத்தை எடுத்துக்கொண்டு தவறு செய்துவிட்டு இந்திரன் வருகிறான் என்பதை கௌதம முனிவர் புரிந்து கொண்டார். தேவர்களாலும் யட்சர்களாலும் கந்தர்வர்களாலும் வெல்ல முடியாத பேராற்றல் படைத்த அவன் அவர் மேல் அளவற்ற கோபம் கொண்டார். மூ உலகத்தவர்க்கும் தருமத்தை போதிக்க வேண்டிய இந்திரனே இத்தகைய தவறான காரியத்தை செய்துவிட்டு வருகிறானே என்று எண்ணிய போது அவருடைய சீற்றம் பன்மடங்காக பெருகியது. எனவே அந்த தவசீலர் அடங்காத கோபத்துடன், அடே இந்திரா, துர்புத்தி பிடித்தவனே, என் வடிவத்தை எடுத்துக்கொண்டு செய்யக்கூடாத காரியத்தை செய்துவிட்டாய். தீய செயலை செய்துவிட்ட நீ உன் ஆண்மை தன்மையை இழக்க கடைவாய் என்று சாபமிட்டார். கௌதமர் இட்ட சாபத்தின்படியே இந்திரன் தன் ஆண் தன்மையை இழந்தான். பின்னர் தன் மனைவி அகலிகை இருக்கும் இடத்திற்கு சென்றார். கெட்ட நடத்தை உடையவளே, நீ காற்றை தவிர வேறு உணவை உண்ணாமல் சாம்பல் குவியல் மீது புரண்டு பிறர் கண்ணுக்கு தெரியாமல் ஆயிரம் ஆண்டுகள் வரையில் கிடப்பாய். பின்னர் இக்ஷ்வாகு வம்சத்து அரசனான ராமர் இங்கு வருவார். அவரை வரவேற்று பூஜித்தால் உன் சாபம் விலகும், பெண்ணாக மாறுவாய். நீ பரிசுத்தமாகி என்னை வந்து அடைவாய் என்று சாபமிட்டார். இருவரையும் இவ்வாறு சபித்த கௌதம முனிவர் தவம் செய்வதற்காக இமயமலை சாரலுக்கு சென்றுவிட்டார். அதன் பின்னர் இந்திரன் யாகத்தில் ஆகுதி செய்யப்படும் ஆட்டின் விருணங்கள் மூலம் தன் ஆண்மையை பெற்றான். அதன் பின்னர் விஸ்வாமித்திரர் ராம லட்சுமணர்களை பார்த்து, குழந்தைகளே, புண்ணியார்த்தமான கௌதம முனிவரின் ஆசிரமத்திற்கு செல்லலாம் வாருங்கள் என்று கூறினார். குருவின் கட்டளையை ஏற்று கௌதம முனிவரின் ஆசிரமத்திற்கு அவர்கள் சென்றனர். மூவரும் ஆசிரமத்தின் உள்ளே நுழைந்தனர். ராமர் உள்ளே நுழைந்தவுடன் அகலிகை வடிவம் பெறத் தொடங்கினாள். கௌதம முனிவரின் சாபம் நீங்கியது. ஆயிரம் ஆண்டுகள் செய்த கடும் தவத்தாலும் ராமரின் வருகையாலும் அவள் மாசு நீங்கிய மணி போன்று ஒளி பொருந்தியவளானாள். சுத்தமான ஆகாயத்தில் பிரகாசிக்கும் முழு நிலவை போன்று இருந்தாள். ஒளி சிந்தும் நெருப்பை போல் அழகுடையவளானாள். ராமர் வரும் வரை மூன்று உலகத்தவரின் கண்களுக்கும் படாமல் இருந்த இருந்த அவள் அவர் வந்தவுடன் எல்லோருடைய கண்களுக்கும் தென்பட தோன்றினாள். பிரம்மாவின் அற்புத சிருஷ்டியை போல் விளங்கினாள். அவளை கண்டவுடன் ராம லட்சுமணர்கள் அவளுடைய கால்களை தொட்டு வணங்கினர். தாயாக எண்ணி த தொழுதனர். அகலிகையும் கௌதமருடைய வார்த்தைகளை நினைவில் வைத்திருந்தாள். எனவே அவர்களுக்கு அர்க்கியம், பாத்தியம் முதலியவற்றை கொடுத்து அவர்களை உபசரித்தாள். விதிப்படி அதிதி பூசை செய்தாள். ராமர் அகலிகையின் உபசரிப்பை ஏற்றுக்கொண்டார். உடனே தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். தெய்வ துந்துபிகள் முழங்கின. கந்தர்வர்கள் பாடினர். அப்சரசுகள் நடனமாடினர். ஞான பார்வையின் மூலம் ராமர் தன் ஆசிரமத்திற்கு வந்திருக்கும் செய்தியை கௌதம முனிவர் உணர்ந்து கொண்டார். உடனே இமயமலை சாரலில் இருந்து தம்முடைய ஆசிரமத்திற்கு திரும்பினார். நீண்ட கால தவத்தால் தூய்மை அடைந்த தம் மனைவி அகலிகையை ஏற்றுக்கொண்டார். ராமரை விதிப்படி உபசரித்தார். பின்னர் விஸ்வாமித்திரரும் கௌதம முனிவரும் பரஸ்பரம் நலம் விசாரித்து கொண்டனர். நீண்ட நேரம் இருந்து பற்பல விஷயங்களை பேசினார்கள். தம்பதி சமேதராய் கௌதமர் விஸ்வாமித்திரர் விஸ்வாமித்திரரையும் ராம லட்சுமணர்களையும் பூஜித்தார். அதன் பிறகு கௌதம முனிவரிடம் அகலிகையிடமும் விடை பெற்று கொண்டு மூவரும் புறப்பட்டனர். மிதிலை நகரத்தை நோக்கி அவர்கள் நடக்கத் தொடங்கினர். நன்றி நண்பர்களே. உங்களுக்கு நான் சொல்கிற கதைகள் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.